முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே உன்னிடம் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறவே இப்பொழுது இங்கு வந்து இருக்கின்றேன் தங்கமே தீயவைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது அது ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது இப்போது உன்னை நீ இப்போது தேடி தேடி நல்ல விஷயங்களை சேர்த்துக் கொள் தங்கமே மேலும் நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள் அவைதான் உனக்கு பலம் சேர்க்கும் பழைய ஞாபகங்களை மீண்டும் மீண்டும் ஆராய வேண்டாம் புதிய நல்ல நினைவுகளை உருவாக்க முயற்சி செய் உன்னுடைய வாழ்விற்கு எது சரியானதோ அதை மட்டுமே வாழ்க்கையில் நான் அனுமதிப்பேன் உன் உன் அருகே வந்தாலும் அது விலகி செல்லும் விட்டு செல்பவைகள் செல்லட்டும் நல்லவைகள் உன்னை தேடி வரும் தங்கமே ஏமாந்து விட்டோமோ என்ற மன வேதனையில் உன் ஒவ்வொரு இரவும் உறங்க மறுக்கின்றது இப்பொழுது நான் உன்னிடம் சொல்ல வந்ததே இனி நான் சொல்லவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையே வீணாகி விடும் தங்கமே உன்னை ஏமாற்றிய அந்த நபர் இப்பொழுது மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கின்றார் அதை நினைத்து நினைத்து நீ அனுதினமும் அவரை நினைத்துக்கொண்டு இருந்தாய் அவர் என்னை ஏமாற்றி விட்டார் என்ற கவலையில் நீ இத்தனை நாட்களாக சரியாக உறங்காமலும் உண்ணாமலும் இருந்தாய் இனி அந்த கவலை உனக்கு வேண்டாம் தங்கமே அவர் அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து விட்டேன் நிச்சயம் அதையெல்லாம் அனுபவித்து முடித்து விட் இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீயே பார்த்தங்கமே யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகின்றது உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண் முன்னே உன் அப்பா நான் தெரியப்படுத்துவேன் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் உன்னுடைய பாதையில் நீ உறுதியாக செல் உன் மீது நம்பிக்கை உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும் என்னால் எதுவும் முடியும் என்று சொல் நிச்சயம் அது முடியும் காரணம் உன்னில் இருப்பது நீ அல்ல நான் முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம் தங்கமே வர போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம் நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே சோதனையில் சோர்ந்து போகாதே மன வலிமையோடு எதிர்கொள் நான் இருக்கின்றேன் உன் நிழலாக நடத்த உன் கூடவே ஓம் முருகா வெற்றிவேல் முருகா